அன்பான வாக்காளர் பெருமக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை வருகின்ற தேர்தலில்.
தலைவா வணக்கம் தலைவா, நல்லா இருக்கிறியா தலைவா?
வணக்கம் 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 வணக்கம்பா. நல்லா நல்லா இருக்கிறேன்பா.
என்ன தலைவா நம்ம ஏரியா பக்கம்?
அதான்பா எலெக்ஷனில் ஓட்டு கேட்க வந்திருக்கேன்.
தலைவா போன 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து நல்லா இருக்கிறியா?
ஆ
ஆள் வேற தொப்பை கப்பா போட்டுக்கிறேன்.
எங்கம்மா நான் வந்தேன், ஒன்று தான் பார்க்க முடியலையே.
அப்படியா?
ஆ எலெக்ஷன்பா.
என்ன தலைவா, என்ன என்ன விசேஷம்? ஆமாம் ஆமாம்ல
ஆ ஏன்பா மறக்காம நம்ம சின்னத்துக்கு ஓட்டு போட்டுரு.
தலைவா, என்ன என்ன பார்த்து நீ ஓட்டு போட்டுன்னு சொல்லலாமா தலைவா? அறியுதா உனக்கெல்லாம்?
இருப்பா, நம்ம சின்ன தெரியல உனக்கு?
தலைவா என்ன சின்ன தலைவா?
என்ன சின்னம்மா தெரியுன்ற? குச்சைஸ்பா, குச்சி ஐஸ், குச்சி ஐஸ் இடத்துல ஓட்டு போட்டுருங்க.
குச்சைசா? ஆ ஆ தலைவா, என்றாலும் நீ ஓட்டு கேட்கலாமா தலைவா?
ஏன்?
என் ஓட்டு, என் ஏரியா ஓட்டு, என் ஃபேமிலி ஓட்டு, எல்லா ஓட்டும் உனக்கு தான்.
ஆ அப்படியா?
நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலையே படாத, நீ தான் கெளிக்கிற, புரியுதா?
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்பா சூப்பர்பா.
ஆ நீ போ தலைவா,
நீ ஒரு ஆள் போதும்பா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு போயிட்டே தருவாப்பா.
நான் பார்த்துக்கிறேன், எல்லா ஓட்டும் நான் வாங்கி தரேன் உனக்கு, பயப்படவே பயப்படாத.
சரி சரி சரியா, வாங்கிக்கலாம். ஆ ஒன்றும் இல்லை.
ஆ தலைவன் தலைவன் தலைவா இருக்குது தலைவா, தலைவா இருக்குது தலைவா.
சரியா? அதான் தர இந்தா. இல்லை தள்ளுது. ஐயோ வரேன் வரேன் வரேன், கரெக்டாக பார்த்துக்க.
ஐயோ அது நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா போ தலைவா.
அந்த பக்கம் போவே இல்லை, பார்த்துறேன் நீ. ஆ வரட்டுமா? வரேன் வரேன் வரேன். உங்கள் பொன்னான வாக்குகளை குச்சியை சின்னத்தில் போட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன ஐஸ் அது? குச்சி. நான் குச்சி ஐஸே ஒரு நக்கு நக்கி ஏத்துறேன் விடு.
நன்றி, வணக்கம். ஆ ஏன்பா?
ஸோ அதான் ஸ்வீப் ஃபுல் ஓட்டு உனக்கு தான்.
சரி வரேன் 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 வரேன். நன்றி நன்றி நன்றி.
நீ போயிட்ட தலைவா, போயிட்ட தலைவா. நல்லா தேர்ச்சி. கடை ஓப்பன் ஆகுதா இல்லையாடா?
அன்பான வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற தேர்தலில் உங்கள் பொன்னான வாக்குகளை கோணை சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்.
தலைவா வந்துட்டியா? எப்போ வந்த தலைவா?
வணக்கம் வணக்கம்பா.
இப்போதான் வந்தியா தலைவா?
ஆமாம் ஆமாம்பா, சொல்லுப்பா.
தலைவா என்ன தலைவா இந்த பக்கம்?
ஏன்பா எலெக்ஷனில் அதை ஓட்டு கேட்க வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம் தலைவா, நான் இருக்கிற ஏரியா பக்கம் நீ ஓட்டு கேட்டு வரலாமா?
ஏன்பா?
நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
ஓ அப்படியா?
நீ தான் கெளிக்கிற.
சூப்பர் சூப்பர்ப்பா.
என் ஓட்டு, என் ஃபேமிலி ஓட்டு, அப்புறம் ஏரியா ஓட்டு, எல்லா ஓட்டும் உனக்கு தான்.
ஆ சூப்பர் சூப்பர்ப்பா.
நான் வாங்கி தரேன், கவலைப்படாம போ.
நீ போதும்பா போதும். சரி ஆ
தலைவா நீ கவலைப்படாத தலைவா, நீ தான் கெளிக்கிற, புரியுதா தலைவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உள்ள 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 வை, உள்ள வை.
சரி தலைவா, சரி தலைவா, நான் பார்த்துக்கிறேன் தலைவா, போய் தலைவா.
வரட்டா? போதும்.
ஏய் கடையை மறுபடியும் ஓப்பன் பண்ண.
அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் பெருவாரியான வாக்குகளை நமது சின்னம்மா.
தலைவா வணக்கம் தலைவா, வணக்கம் தலைவா.
வணக்கம் வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம்.
என்ன தலைவா நம்ம ஏரியா பக்கம்?
தேர்தல் நேரம் ஆகிவிட்டது, அதனால தான் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன்.
ஆமாம் தலைவா. ஐயோ தலைவா, நான் இருக்கிற ஏரியால நீ ஓட்டு கேட்டு வரலாமா தலைவா?
ஏன்பா?
நான் எதுக்கு இருக்கிறேன் அப்புறம்? உன்னை கெளிக்க வைக்கிறதுக்கு தானே நான் இருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
யார் காம்படிஷனாக இருந்தாலும் சரி, நீ தான் கெளிக்கிற.
ம், ஆஹா, சூப்பர் சூப்பர்.
என் ஓட்டு, என் ஃபேமிலி ஓட்டு, ஏரியா ஓட்டு எல்லாமே உனக்கு தான்.
ஆ ஐயோ சூப்பர்.
நான் பார்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு ஆள் நமக்கு இருந்தாலே போதும். நம்ம எந்த தெருவுலையும் போய் வாக்கு கேட்கணும் அவசியமே இல்லை.
ஏய் கொஞ்சமே பார்த்து தலைவரை போட்டு விட்ரு.
போட்டுருங்க.
நீ தைரியமா போயிட்டா தலைவா.
நம்ம சின்ன தெரியல உங்களுக்கு?
என்ன சின்ன தலைவா?
Cup ice.
Cup ice.
ஆமாம்,
ஸ்பூனு எது சாப்பிட்றதுக்கு?
வெறும் கப் ஐஸ் மட்டும்தான்.
அது என்ன தலைவா எல்லாம் ஐஸ்கிரீமாக எடுத்துன்னு வரீங்க சின்னத்தை?
சம்மர் சீசன் எல்லாம் அதான் ஐஸ்கிரீம் சின்னமாக போட்டாச்சு.
ஆ சூப்பராக இருக்கும் சம்மருக்கு சூப்பர். நீ தான் தலைவா கெளிக்கிற.
சரி சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆ நீ போயிட்டா தைரியமாக போயிட்டா தலைவா.
வரட்டுங்களா? ஆ ஆ சார், போயிட்டு வரேன் போயிட்டு
நீ தைரியமாக போயிட்டா தலைவா, தைரியமாக போயிட்டா.
வரேன் வரேன் வரேன். ஏன்பா
நான் பார்த்துக்கிறேன்.
வரேன்பா, அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்குது.
நான் நீ உன்னை கெளிக்க வைக்கிறது உன் மேலே சத்தியம்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
நான் உன்னை கெளிக்க வைக்கிறேன். நீ போயிட்டா தலைவா, போயிட்டா போயிட்டா
சார் என்ன புரியல எனக்கு, புரியல, அப்பயே புரியல.
போயிட்டா நீ தலைவா. என்ன இதுக்கெல்லாம்?
ஆ வைப்பா வையே வரட்டுமா?
சரி தலைவா, போயிட்டா தலைவா.
அப்படியே அதை ஏழை பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன். வர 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 வாழ்த்துக்கள்.
ஆ போயிட்டா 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 தலைவா.
வர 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 வர.
ஏய் எத்துடா எத்துடா வரேன்டா. எலெக்ஷனு நல்ல கலெக்ஷன் தலைவா. என்ன தலைவா மறுபடியும் வந்துட்ட? மறுபடியும் எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்களா?
மறுபடியும் எலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ
இப்போதான் உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வருது.
என்ன தலைவா?
என்ன வரவங்க போகிறவங்கட்டெல்லாம் என் ஓட்டு உனக்கு தான், என் குடும்ப ஓட்டு உனக்கு தான் சொல்லி எல்லாம் ஏதோ பண்ணிக்கிறேமே.
ஆ நீ கூட தான் போகிற பிரச்சாரத்தெல்லாம் ஒரே டைலாக விட்டுனுக்குற. நான் ஒரே டைலாக விடக்கூடாது தலைவா.
ஆ
தலைவா அது யாருன்னா சொன்னாலும் சரி, என் ஓட்டு உனக்கு தான், என் ஃபேமிலி ஓட்டு உனக்கு தான், ஏரியா ஓட்டு உனக்கு தான்.
ம் ம் சரிப்பா சரிப்பா.
நீ தான் கெளிக்கிற, கவலையே படாமல் போ.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, நான் வரேன் வரேன்.
எங்கே போகிற அந்த பக்கம்?
எங்கே போகிறேண்ணா?
ஆ நான் எதுக்கு இருக்கிறேன்?
உங்கள் ஏரியாவில் ஓட்டு கேட்குதா?
நான் ஓட்டு கேட்டு உனக்கு வாங்கி கொடுக்குறேன் தலைவா.
நீ ஓட்டு கேட்ட லட்சத்தை நான் பார்த்துட்டேன், போ போ.
ஆ ம் ம்
ஆனால் இந்த எலெக்ஷன் வந்தால் உங்களுக்கெல்லாம் ஜாலி, எங்கள் பாக்கெட்லாம் ஆகுது பாரு காலி.
ஆ சூப்பர் பஞ்சு தலைவா, பிரச்சாரத்தில் யூஸ் பண்ணிக்கத்த.
ம் பஞ்சா வேதனைப்பா.
ஆ நீ தைரியமாக போ. கப் ஐஸில் நான் போட்டுறேன் ஓட்டை.
ஏய் குச்சைஸ்ரா.
ஆ குச்ச ஐஸா? ஒரே குழப்பமாகுது என்ன ஐஸுன்ட்டு.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற தேர்தலில் என்னை வெற்றி பெற செய்தால் பெண்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுப்பதைப் போல ஆண்களுக்கும் மாதம் மாதம் பணம் கொடுப்பேன் என்பதை வாக்குறுதியாக அளிக்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த பணம் எங்கே செல்லும் என்பது எனக்கு தெரியும். அதனை மனதில் கொண்டு ஆண்களுக்கு அங்கே செல்வதற்காக இலவசமாக ஷேர் ஆட்டோ பாஸ் வழங்கப்படும் என்பதை வாக்குறுதியாக அளிக்கின்றேன். அது மட்டுமா, நான் வரும்போது பார்த்தேன், அங்கங்கே மது குடித்துவிட்டு ஆண்கள் கீழே விழுந்து கிடக்கிறார்கள். அவர்கள் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து என்னுடைய கண்கள் கலங்குகிறது, இதயம் வெடிக்கிறது, கணையம் கதறுகிறது. இதை மனதில் வைத்துக்கொண்டே சிந்தித்து கொண்டே வந்திருந்தேன். ஒரு திட்டம் தோன்றியது. அது என்னவென்றால், ஆங்காங்கே மது குடித்து விட்டு ரோட்டிலும் சாக்கடையிலும் கீழே விழுந்து கிடக்கும் மது பிரியர்களை வீட்டிற்கு பத்திரமாக அழைத்து செல்வதற்காக இலவசமாக ரெஸ்கியூ வேன், அதாவது ட்ரிங்கர் ரெஸ்கியூ வேன் ஒன்றை அறிமுகப்படுத்தி கீழே விழுந்து கிடப்பவர்களை அழைத்து சென்று வீட்டில் கொடுப்பேன் என்பதை வாக்குறுதியாக அளிக்கிறேன். நாட்டிலே முதல் முறையாக இந்த திட்டத்தை நான் செயல்படுத்துவேன் என்பதை வாக்குறுதியாக அளிக்கிறேன்.
தலைவா வணக்கம் தலைவா.
வணக்கம் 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 வணக்கம்ப்பா.
நல்லா இருக்கியா தலைவா?
நல்லா நல்லா இருக்கேன்ப்பா.
தலைவா ஒரே ஒரு ஹெல்ப் தலைவா.
ஆ என்ன என்ன சொல்லுப்பா.
குழந்தைக்கு பேர் வைக்கணும் தலைவா.
குழந்தைக்கா?
ம், இதோ இவன் தான் தலைவா.
எங்கப்பா? ஏம்பா என்ன இவ்வளோ பெரியவனா இருக்கான் குழந்தைன்றா?
ஆ தலைவா, நான் அப்பாவானதுலேருந்து உன்ட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்டுனுக்கிறேன்.
ஆ ஆ
உன் கூட இருக்கிற ஆளு தோ தராரு, அதோ தராரு, அங்கே இருக்கிறாரு, இங்கே இருக்கிறாரு, டெல்லி போய்க்கிறாரு, பலி போய்க்கிறாருன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி இவ்வளோ பெரிய பையன் ஆகிட்டான்னு பேர் வைக்கிற தலைவா.
ஆ ஆ
எதனா ஒரு பேர் வச்சு விடு தலைவா.
பேர் வச்சிடலாமா?
ம்.
சரியா?
ஆ.
பையனா பொண்ணா?
பையனா பொண்ணா?
பையன்.
பையன்.
ஆ பையன் தானா?
ஆ.
என்ன பேர் வைக்கலாம்? இவ்வளோ நாள் ட்ரெண்டிங்காக வைக்கலாமா?
நல்ல நல்ல சூப்பர் பேரை ட்ரெண்டிங்காக வை தலைவா. ஆமாம்.
இவ்வளோ நாள் வெயிட்டிங் வந்துருக்கா?
ஆ Ah.
Okay. ஆ okay. Waiting list waiting list waiting list சொல்லிடு.
Waiting list waiting list waiting list தலைவா.
ம்
அது என்ன தலைவா வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு பேர்?
ஆமாம்பா, குழந்தை பிறந்ததுலேருந்து என்னை பார்க்காம வெயிட்டிங்லேருந்து சொன்னல, அதான் வெயிட்டிங் லிஸ்ட்டு பேரே வச்சிட்டேன்.
ஆ. ஆஹா ஆஹா, கிரியேட்டிவாக பேர் வைத்த கிளின்டன் அவர்களே வாழ்க வாழ்க. எல்லாம் கைதட்டு கைதட்டு. ஆ, அப்புறம் தலைவா.
அப்புறம் சரிப்பா, பார்த்து போங்க, நான் கொஞ்சம் ஓட்டு கேட்கணும். கரெக்டா?
தலைவா, பையன் கழுத்து வெறும் கழுத்தாக இருக்குது.
ஆ ஆ அதுக்குண்ணா அப்படியே கோயிலுக்காக போனோன்னா ஒரு ருத்தாச்சல கொட்டை இருக்கும், அதை வாங்கி கழுத்தில் மாட்டி விடுப்பா.
அது ஆ ருத்ராஜ கட்டியா?
ஆ
ஏன் புளியங்கொட்டை எதனா இருந்தால் வாங்கி மாட்டி விடா தலைவா.
மாட்டு, நல்லா தான் மாட்டிக்கோ. ஆ
செயினுக்கு போடணும் தான் குழந்தைய கூட்டின்னு வந்தேன்.
செயின் போடுறதா என்ன?
ஆ போடுறேன்ட்டாரு.
ஆ
பேர் வைத்த குழந்தைக்கு தனது 1.5 பவுன் செயினை அன்பளிப்பாக கொடுக்கும் தானே தலைவன். வாழ்க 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 வாழ்க.
ஏம்மா நான் எப்பப்பா சொன்னேன்?
இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தியா தலைவா?
ஆ
நானும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டேன். மீடியாலாம் போகுது, கேமராலாம் இருக்குது.
ஆஹா ஐயோ அப்படியா?
போட்டுவிடு போட்டுவிடு.
ஐயோ ஆ சரி சரி அப்பா, ஓட்டெல்லாம் பிரச்சனை ஓட்டுருப்பா.
30,000 ஓட்டு ஏரியில் கலையிடும். அப்புறம் போடு தலைவா, போடு தலைவா. ஏய் குன்றா.
பாப்பா பாப்பா பாப்பா, நல்லா இருப்பா, சந்தோஷமா இருங்க.
ஆ ஆஹா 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 தலைவா ரொம்ப நன்றி தலைவா.
ஓகேவா? பார்த்து 5 பவுன். ஆ ஆ சரிப்பா.
ஏய் தலைவா கை தட்டுறா கை தட்டுறா. ரொம்ப நன்றி.
பா, அதான் செயின் வாங்கிட்டல, அப்புறம் என்ன சும்மா வள வளன்னு பேசிக்கினேன். பக்கத்து தெருவுல வேற ஒரு கட்சிக்காரர் வந்துடுறான், வா அங்க போய் மோதிரம் உசார் பண்ணலாம்.
இது மோந்திர உசர பண்ணலாமா? டேய் அப்போ இதே வேலையை தான் அலையிறீங்களாடா நீங்கள்? அட்டா பாவீங்களா. அன்பான வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை எங்களது வணக்கம் வணக்கம்பா வணக்கம்பா.
வணக்கம் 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 தலைவா.
ஆ ஆ
நிறையா நியூஸ்லாம் பார்க்குறேன். பயங்கரமாக அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்பா, நம்ம ஜெயிக்கணும்ல.
அதான் தொட்டலை சூடாக இருக்கு வேறு.
ஆ வேற என்ன பண்ணுறது?
ஹோட்டலுக்கு போகிறீங்க, அப்படியே அங்கே போய் மாவு எடுத்து தோசை சுட்டு மாஸ்டராகவே மாறிடுறீங்க.
ஆ ஆமாம்பா, அவங்க தான் அப்போ தானே எவ்வளோ நெருப்பில் அவங்க கஷ்டப்படுறன்ற நம்ம அதை ஃபீல் பண்ண முடியும். அதுக்காக தான்.
டீ கடைக்கு போகிறீங்க, அப்படியே டீ போட்டுனே ஓட்டு கேட்குறீங்க.
ஏம்பா, ஒரு சாமானியனோட கஷ்டம் என்னன்றதை நம்ம அந்த மாதிரி தொழில் செய்யும்போது தான் நமக்கு தெரியும்.
அப்புறம் இங்கே சிலை செதுக்கிற இடத்துக்கு போகிறீங்க, சிலை செதுக்கினே ஓட்டு கேட்குறீங்க.
ஆமாம்பா, ஒரு உழைப்பாளருடைய கஷ்டம் எப்படி இருக்கும், அவங்க வேர்வை துளி சிந்தி எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு அவங்க கூட மக்களோட மக்களை பழகி நான் வந்து ஓட்டு கேட்குறேன்பா.
எல்லா இடத்துக்கும் போகிறீங்க, அதுவாகவே மாறிடுறீங்க. நம்ம ஆள் இங்கே பாதாள சாகரில் இறங்கி க்ளீன் பண்ணுங்கிறாங்களே, அங்கே போய் உள்ளே இறங்கி ஓட்டு கேட்க மாட்டீங்க.
ஆ வேற ஆ
நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் கேட்டு பார்க்குறேன், யாருமே அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டீங்களே ஏன்?
ஆ யாராவா?
என்ன தலைவா?
ஒன்றும் இல்லைப்பா, அது நீ சொன்ன பார்த்தா அத்தை அங்கே தான் போகலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தா கதவு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் திரும்பி வந்துட்டேன் நான்.
பாதரா சாகில் கதவு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ அதான் என்ன பண்ணுறது.
சாவி கிடைக்கல.
ஆ ஆ ஆ சொல்லுப்பா.
ஓகே ஓகே தலைவரே. அப்புறம் இன்னொரு டவுட்டு தலைவரே, எல்லாரும் ஓட்டு கேட்க வரீங்க, அப்படியே மெயின் ரோட்லேயே வந்து மெயின் ரோட்லேயே போயிடுறீங்க.
ஆ ஆ
ஏரியாக்குள்ளே வந்து பாருங்க தலைவரே, காவா போட்டு 20 வருஷம் ஆச்சு, ரோடு போட்டு 30 வருஷம் ஆச்சு, ஒரே கொசு தொல்லை, டெங்கு மலேரியாலாம் பரவுற அபாயம், குழந்தைங்களும் பெரிய கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ள ஏரியாக்குள்ளே வர மாட்டீங்களே.
வர வர அதுதான்ப்பா, ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க.
ஆ ஆ
என்ன சிறப்பாக பண்ணுற மட்டும் பாருங்க நீங்கள்.
தலைவரே, நாங்கள் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் உங்கள் வீட்டுக்கு பட்டா தருவோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா உங்கள் வீட்டுக்கு பட்டா தருவோன்றீங்களே, அது இப்படி மாற்றுங்களேன்.
ம் ம் எப்படி?
பட்டா வாங்கி கொடுத்துட்டு நான் தானே உங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தேன், ஓட்டு போடுங்க அப்படி கேளுங்களேன், நல்லாயிருக்கும்.
ஆ போட்டுருவீங்களா?
ஆ நீங்கள் பட்டா வாங்கி கொடுத்தா உடனே ஓட்டு போட்டுருவோமே.
ம் சரி சரி போட்டுருவீங்க, நாங்களும் பார்த்து தான் இருக்கிறோம்.
ஆ அந்த பட்டாவை கொடுக்கவே மாட்டீங்களே கடைசி வரைக்கும் தலைவரே.
யார் அவன், யார் அவன்? ஆ ஆ
அப்புறம் நான் இப்போ காலைல பெட்டிஷன் கொடுத்தேன், அதை படித்து பார்த்தீங்களா?
ஆ பெட்டிஷனா கொடுத்தியா?
ஆ ஆ கொடுத்தியாவா? ஆ ஆ
அதுவாப்பா? ஆமாம்பா, அது நான் இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்கிறேன்.
இங்கிலீஷ் ஏன் இங்கிலீஷு தெரியாதா தலைவரே?
அது லைட்டாக இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் இதுப்பா,
ஓ அப்போ தமிழ்
அது சுத்தமாக தெரியாதுப்பா.
சுத்தமாக தெரியாதா?
ஆமாப்பா.
ஆ தலைவரே, இப்போ ஒரு விஏஓ ஆகணும்னா 10வது வரைக்கும் படிச்சிருக்கணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகணும் எழுதணுன்றாங்க.
ஆ ஆ
டாக்டர் ஆகணும்னா நீட் எக்ஸாம் எழுதணுன்றாங்க.
ஆ
டீச்சர் ஆகணும்னா அதுக்கு ஒரு டிஆர்பி எக்ஸாமுன்றாங்க.
ஆ ஆ ஆ
ரயில்வேல வேலைக்கு போகணுன்னா ஆர்ஆர்பி எக்ஸாமுன்றாங்க. இந்த எலெக்ஷனில் நீங்களாம் நின்று ஜெயிக்கிறீங்க, எம்எல்ஏ எம்பி அது போல் ஆகுறீங்களே, உங்களுக்கு எதுவும் எக்ஸாம்லாம் இல்லைங்களா தலைவரே?
ஆ
என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம்?
தம்பி, நீ இந்த மாதிரி கேள்வி நான் டார்கெட் பண்ணுறத பார்த்தா நீ எந்த கட்சி ஆள் தானே?
ஆ ஆ ம் உங்களை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது.
ஆ தெரியும் தெரியும் தெரியும். போ, முதல்ல போ.
ஆ தலைவரே, இல்லை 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 தலைவரே, பதில் சொல்லு தலைவரே.
பா, அனுப்பு அனுப்பு அனுப்பு. பா. இல்லை இல்லை, நீ போ போ போ, தெரியும், எல்லாம் பிளான் தான்.
தலைவரே பதில் சொல்லிட்டு போங்க. பார்த்தீங்களா, எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க வேணான்றாங்கப்பா. உடனே நீ அந்த கட்சியா இந்த கட்சியா அப்படின்னு முத்திரை குத்திடுறாங்க. நம்ம பொதுமக்களில் பொதுமக்கள் பிரச்சனை பேச விட மாட்றாங்களே. ஏரியாவுக்கு வந்து எல்லா கட்சிக்காரன்ட்டும் இதை கேட்குறேன், யார்கிட்ட இருந்தும் பதில் வரல. என்ன பண்ணுறது?
Settai with Sathya.